ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறட்டும். மற்றவர்களுக்கு இயேசுவை அறிவிக்கிற நல்ல நாளாய் மாறட்டும். இந்த வருஷத்தில் தீர்மானம் பண்ணுங்க. நிறைய பேருக்கு இயேசப்பாவின் அன்பை சொல்லுவேன். ஒரு பெரிய மிஷினரி ஒரு கூட்டத்தில் பிரசங்கிக்க புறப்பட்டு செல்லும் முன்னே தன்னுடைய ஹோட்டலில் தன்னுடைய அறையில் டீ குடிச்சிட்டு இருந்தார். சில மணி நேரங்கள் இருந்தது. அதில் ஒன்று ரெண்டு அந்த சுகர் துளிகள், சர்க்கரை துண்டுகள் விழுந்தது. ஆனால் கொஞ்சம் கழித்து பார்த்தீங்கன்னா ஒரு எறும்பு அப்படி மேசைக்கு வந்துச்சு. கொஞ்சம் கழித்து பார்த்தா ரெண்டு எறும்பு வந்துச்சு. கொஞ்சம் கழித்து அவர் கவனிச்சுட்டே இருந்தார். வரிசை வரிசையாக அந்த அந்த சுகரை, அந்த சர்க்கரை எடுப்பதற்காக எறும்புகள் கூட்டம் கூட்டமாக இருந்துச்சு. இதுதான் சுவிசேஷத்துடைய மகத்துவம். ஒன்றை ருசித்த பிற்பாடு இன்னொரு எறும்பை கூட்டிகிட்டு வந்துச்சு. அது பாருங்க, அவங்க என்ன கம்யூனிகேஷன், என்ன பாஷை, என்ன மொழி தெரியாது. இதை நம்ம சாதாரணமாக நம்ம கண்களால் பார்க்கிறது. நம்ம வீட்டில் பிள்ளைகள் ஒரு முட்டாய் துண்டு விழுந்தால் கூட இப்படித்தான் நடக்கும். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். சுவிசேஷம் அறிவிச்சிருக்கீங்களா? ரட்சிப்பை மற்றவங்களுக்கு சொல்லியிருக்கீங்களா? நீங்கள் பட்ட சுகத்தை மற்றவங்களுக்கு சொல்லியிருக்கீங்களா? நீங்கள் பட்ட சமாதானத்தை மற்றவங்களுக்கு சொல்லியிருக்கீங்களா? நீங்கள் பட்ட பாவ மன்னிப்பு நிச்சயத்தை மற்றவங்களுக்கு சொல்லியிருக்கீங்களா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பைபிளில் பார்த்தீங்கன்னா இந்த சமாரிய பெண் ஒரு எறும்பை போல இயேசுவை சரியாக இறந்த போது, இயேசு அவள் வாழ்க்கையை சொன்னபோது நிறைய பேர் போய் கூட்டிகிட்டு வந்துட்டான். பழைய ஏற்பாட்டில் குஷ்டரோகிகள் விடியற் காலம் வரைக்கும் நம்ம இருந்த அந்த பழி நம்ம சுமரும், இது நற்செய்தி வரைக்கும் நல்ல புறப்பட்டு போயிட்டாங்க. ஆமென். உங்களுடைய வாழ்க்கை எப்படி? ஆமென். சுவிசேஷத்தை அறிவிக்காவிட்டால் எனக்கு ஐயோ அப்படின்னு வேதம் சொல்கிறது. மற்றவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கிறவர்களாய் மாறுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென், ஹல்லேலூயா. வாசிங்க மத்தேயு எழுதின சுவிசேஷம் 28ஆம் அதிகாரம் 19 20 வாசிக்க கேட்கலாம்.
ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் அவர்களுக்கு
கட்டளையிட்ட யாவையும் கருத்தாய் அவர்களுக்கு உபதேசியுங்கள்.
அவர்கள் கைக்கொள்ளும்படி
உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் நான் உங்களோடு இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொன்னார். கருத்தாய் உபதேசியுங்கள். ஆமென். இந்த வருஷத்தில் அப்படி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், தெரிந்தவர்கள், அண்டை அயலகத்தார் எல்லாருக்கும் ஏசப்பா அன்பை சொல்லுங்க. அவங்க வாழ்க்கை செழிக்கட்டும், ஆசீர்வாதமாக இருக்கட்டும், கிருபை கூட இருப்பதாக. ஜெபிக்கலாமா? நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரை ஆண்டவருடைய கிருபை உங்களை தாக்கட்டும். தகப்பனே, நானும் நாங்களும் எங்கள் குடும்பமும் சபையும் கிறிஸ்துவை பிரதிபலிக்கிற சுவிசேஷத்தை அறிவிக்கிறவர்களாய் மாற்றும். ஒரு எறும்பு ஒரு இனிப்பை கண்டபோது நண்பர்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்துச்சே. நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் எங்கள் மூலம் ஒரு நபரை கர்த்தருக்குள்ள கொண்டு வந்தோம்னு சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கிறோமே. மற்றவர்களை கர்த்தருக்குள்ளே நடத்துவர்களாய் மாற்றும். சுவிசேஷம் அறிவிக்கிற தைரியத்தை கிருபையும் தாரும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.